Akilam media நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் மீடியாவின் இன்றைய நாளுக்கான உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் தொடருந்தில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல், 9 பேர் கவலைக்கிடம். ட்ரம்பிற்கு விழுந்த பேரிடி, முடங்கி கிடக்கும் அமெரிக்க அரசு. கனடாவில் ஆப்பிள் கடிகாரத்தினால் ஏற்பட்ட குழப்ப நிலை. ரஷ்யாவின் எண்ணெய் கப்பல் துறைமுகம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல். போதைப்பொருள் கடத்தி வந்த படகு மீது அமெரிக்கா தாக்குதல், 3 பேர் பலி. மெக்சிகோ சூப்பர் மார்க்கெட்டில் பயங்கர தீ விபத்து, 23 பேர் உயிரிழப்பு. இரண்டு இடத்தில் அமெரிக்கா ஒபாமா சாடல். சவுதியில் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்திய இளம் குடும்பஸ்தர். இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானின் புதிய போர் தயார் நிலையில் ஆயுதப்படைகள். ஈரான் தனது அணுசக்தி சாதனைகளை முன்பை விட வலுவாக மீண்டும் கட்டியெழுப்ப உள்ளது வெளியாகியுள்ள அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் தொடருந்தில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் 9 பேர் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் மொத்தமாக 10 பேர் காயமடைந்தார்கள் என்று அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவின் கேம்பிரிட்ஜ்ஷயர் எனும் இடத்தில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய 2 பேரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ள நிலையில் காயமடைந்தவர்கள் நோயாளர் காவு வண்டிகளூடாக வைத்தியசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்னதாக தீவிரவாத தாக்குதல் என்று அறிவிக்கப்பட்ட போதிலும் பின்னர் அந்த அறிவிப்பு மீள பெற்றுக் கொள்ளப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. விசாரணைகளின் பின்னர் எவ்வாறான தாக்குதல் என்பது குறித்து அறிவிக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மிகுந்த கரிசனை கொண்டுள்ளதாகவும் குறித்த பகுதியில் இருப்பவர்கள் போலீசாரின் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என்றும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை தொடர்ந்து செயற்பட வைப்பதற்கான பல நிதி மசோதாக்களில் செனட்டில் குடியரசுக் கட்சியினரும் ஜனநாயக கட்சியினரும் உடன்படாததால் அமெரிக்க அரசாங்கத்தின் பெரும்பகுதி கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி முதல் மூடப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதத்தின் இறுதி வரையில் அரசாங்க நிதியுதவி மற்றும் ஆண்டு இறுதியில் காலாவதியாக உள்ள மத்திய சுகாதார மானியங்களை நீட்டிப்பது உள்ளிட்ட ஜனநாயக கட்சியினரால் முன்மொழிக்கப்பட்ட மசோதாவை தடுப்பதற்கு குடியரசுக் கட்சியினர் வாக்களித்தனர். இதன் காரணமாக அரசு துறைகளில் பணிகள் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் கடந்த 31 நாட்களாக தீர்வு எட்டப்படாமல் பணி நிறுத்தம் தொடர்ந்து வருகின்றது.
இந்த பணி நிறுத்தத்தால் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு $7 பில்லியன் மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பணி நிறுத்தம் இப்படியே தொடர்ந்தால் மேலும் 6 வாரங்களில் $11 பில்லியன் 8 வாரங்களில் $14 பில்லியன் இழக்க நேரிடும் என்று பட்ஜெட் அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சுற்றுலா பயணிகள் ஆப்பிள் சாதனங்களில் உள்ள அவசர நிலை அம்சத்தை பொறுப்புடன் பயன்படுத்துமாறு கூறப்பட்டுள்ளது. கனடாவின் மெட்ரோ வான்கூவர் பகுதியில் செயற்படுகின்ற ஒரு தேடல் மற்றும் மீட்புக் குழு இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது. கடந்த புதன்கிழமை கோக்விட்லாம் தேடல் மற்றும் மீட்புக் குழு தன்னார்வலர்கள் இந்திய நாமின் வடக்கு கிழக்கு பகுதியில் ஒருவருக்கு மருத்துவ அவசர நிலை ஏற்பட்டதாக பிரிட்டிஷ் கொலம்பிய அவசர சுகாதார சேவைகள் தெரிவித்ததை அடுத்து விசாரணைகளை அடுத்து அது தவறாக செயற்படுத்தப்பட்ட ஆப்பிள் வாட்ச் SOS alarm காரணமாக உருவான தவறான அழைப்பாக தெரியவந்தது. அவசர நிலைகளில் SOS அம்சம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தாலும் தவறான அலாரங்கள் உண்மையான மீட்பு நடவடிக்கைகளில் தேவையான வளங்களை வீணாக்கக்கூடும் என்று அந்த அமைப்பு சமூக ஊடகத்தில் குறிப்பிட்டுள்ளது. புதிய ஐபோன் மற்றும் ஆப்பிள் வாட்ச் மாடல்களில் பக்க பொத்தான்களையும் ஒலியின் அளவு பொத்தானையும் ஒரே நேரத்தில் அழுத்தியதால் 911 அவசர சேவைக்கு அழைப்பு செல்லும். சில அமைப்புகளில் இது தானாகவே அழைப்பை மேற்கொள்ளும் வகையில் இருக்கும். சிலவற்றில் கூடுதல் உறுதிப்படுத்தல் படி தேவைப்படும். கோவிக்லா மீட்பு குழு அவசர அழைப்பு தானாக செயற்பட வேண்டாம் என்று விரும்பும் பயனர்கள் ஓட்டோகோல் அம்சத்தை முடக்குமாறு பரிந்துரைத்துள்ளது. அதேபோல் வெளிச்சூழலில் அல்லது நடைப்பயணங்களில் பொத்தான்கள் தவறாக அழுத்தப்படாமல் இருக்க உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில் ரஷ்யாவின் முக்கிய துறைமுகம் மற்றும் எண்ணெய் கப்பல் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் கருங்கடல் துறைமுகமான துவாப்ஸை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. அங்கிருந்த எண்ணெய் கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் இதில் எண்ணெய் கப்பல் மற்றும் துறைமுகம் தீப்பிடித்து எரிந்துள்ளது. உடனே அங்கிருந்த பணியாளர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இந்த தாக்குதலில் துறைமுகம் மற்றும் எண்ணெய் கப்பல் கடும் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. துறைமுகத்தின் கட்டடங்கள் மற்றும் பிற உட்கட்டமைப்புகளும் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. துவாப்ஸ் துறைமுகம் ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட பொருட்களை சர்வதேச சந்தைகளுக்கு கொண்டு செல்வதற்கான முக்கிய பகுதிகளில் ஒன்றாகும். இந்த தாக்குதலால் ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் விநியோகம் பாதிக்கப்படும். துவாப்ஸ் துறைமுகத்தில் உள்ள எண்ணெய் முனையம் ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனமான ரோட்ஸ்நெப்டுக்கு சொந்தமானது. சமீபத்தில் இந்த நிறுவனம் மீது அமெரிக்க பொருளாதார தடையை விதித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் துவாப்ஸ் அருகேயுள்ள ஜோட்னோவி கிராமத்திலும் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அடுக்குமாடி கட்டடம் சேதமடைந்தது. மேலும் துவாப்ஸில் உள்ள ரயில் நிலையத்திலும் சிறிது சேதங்கள் ஏற்பட்டுள்ளது.
வெனிசுலா, மெக்சிகோ போன்ற நாடுகளிலிருந்து அமெரிக்காவிற்கு போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். மேலும் கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தி வருகின்ற கும்பல் மீது தாக்குதல் நடத்தவும் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி வெனிசுலாவில் இருந்து கடல் வழியாக படகில் போதைப்பொருள் கடத்தி வந்த கும்பல்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதலில் இதுவரை 65 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் கரீபியன் தீவுகளிலிருந்து அமெரிக்காவிற்கு போதைப்பொருள் கடத்தி வந்த படகு மீது அமெரிக்கா நேற்று தாக்குதல் நடத்தியது. கரீபியன் கடல் வழியாக சர்வதேச கடற்பரப்பில் வந்து கொண்டிருந்த படகு மீது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் படகில் போதைப்பொருள் கடத்தி வந்த 3 பேர் உயிரிழந்தனர். வடமேற்கு மெக்சிகோவில் கெர்மோசிலோ நகர மையத்தில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் எதிர்பாராத விதமாக நேற்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்தில் படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். குறித்த தீ விபத்தில் 23 பேர் உயிரிழந்த நிலையில் 10க்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெரும்பாலான உயிரிழப்புகள் நச்சு வாயுக்களை சுவாசித்ததால் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. தீ விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். நமது நாடும் நமது கொள்கையும் இப்போது மிகவும் இருண்ட இடத்தில் உள்ளதாக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா விமர்சனம் தெரிவித்துள்ளார். வேர்ஜீனியா மற்றும் நியூ ஜெர்சி ஆகிய மாநிலங்களுக்கான ஆளுநர் வேட்பாளர் பிரச்சார கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு விமர்சித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், எங்கிருந்து தொடங்குவது என்று தெரிந்து கொள்வது கடினம், ஏனென்றால் வெள்ளை மாளிகையானது ஒவ்வொரு நாளும் பொறுப்பற்ற முறையில் செயற்படுகின்றது, மோசமான மனநிலை மற்றும் பைத்தியக்காரத்தனத்தையே மேற்கொள்கின்றது என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் ட்ரம்பின் கட்டண கொள்கை மற்றும் அமெரிக்க நகரங்களுக்கு தேசிய காவல்படை துருப்புகளை அனுப்புவதையும் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் ட்ரம்ப் அமெரிக்க கட்டுப்பாடுகளுக்கு வெளியே இருக்கின்றார் என்பதை அறிந்தாலும் கூட அவரை கட்டுப்படுத்துவதை தவறியமைக்காக காங்கிரஸையும் கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். சவுதி அரேபியாவில் இந்தியாவைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் சுட்டுக் கொல்லப்பட்டமை அவரது குடும்பத்தை கடும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலம் கிரிதி மாவட்டம் துதாபானியா கிராமத்தைச் சேர்ந்த விஜயகுமார் மகேதா என்பவரே இவ்வாறு சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். இவர் கடந்த 9 மாதங்களுக்கு முன்பு வேலைக்காக சவுதி அரேபியா சென்ற நிலையில் ஜெட்டா நகரில் செயற்பட்டு வருகின்ற தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் சவுதி அரேபியாவில் காவல்துறைக்கும் மதுபானம் கடத்தும் கும்பலுக்கும் இடையே நடந்த மோதலில் அவ்வழியாக சென்ற இவர் மீது தவறுதலாக துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உடனடியாக அவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இறந்ததாக தெரிய வருகின்றது. அவரது உடலை இந்தியாவிற்கு கொண்டு வரவும் அவரது குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கவும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சியோனிச இஸ்ரேலிய ஆட்சியின் மற்றொரு தாக்குதலுக்கு ஈரான் தயாராக இருப்பதாகவும், ஆக்கிரமிப்பு ஆட்சி ஈரானை மீண்டும் தாக்கினால் மற்றொரு தோல்வியை எதிர்பார்க்க வேண்டும் என்றும் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கூறியுள்ளார். சமீபத்தில் அல் ஜசீராவிடம் பேசிய ஈரானிய உயர்மட்ட தூதர், எந்தவொரு சூழ்நிலைக்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம், சியோனிச ஆட்சியிடமிருந்து விரோதமான நடத்தையை எதிர்பார்க்கின்றோம், நாங்கள் அனைத்து மட்டங்களிலும் தயார் நிலையின் உச்சத்தில் இருக்கின்றோம், எதிர்காலத்தில் ஏற்படுகின்ற எந்தவொரு போரிலும் இஸ்ரேல் மற்றொரு தோல்வியை சந்திக்கும் என்று கூறியிருந்தார். சமீபத்திய போரிலிருந்து நாங்கள் நிறைய அனுபவங்களை பெற்றுள்ளோம். மேலும் எங்கள் ஏவுகணைகளை ஒரு உண்மையான போரில் சோதித்துள்ளோம். சியோனிச ஆட்சி தாக்குதலை தொடங்கினால் அது அதற்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். ஈரானின் ஆயுதப்படைகளும் தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணுசக்தி கட்டிடங்கள் அல்லது வசதிகளை அழிப்பது நம்மை தடுக்காது, நாங்கள் மீண்டும் கட்டியெழுப்புவோம், முன்பை விட வலுவாகவும் உறுதியுடனும் இருப்போம் என்று ஈரானின் அணு விஞ்ஞானிகள் சாதனைகள் குறித்த கண்காட்சியை பார்வையிட்ட போது ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஈரான் அணுசக்தி அமைப்பை பார்வையிட்ட ஜனாதிபதி சுகாதாரம், மருத்துவ தொழில்நுட்பம் மற்றும் ரேடியோ மருந்து உற்பத்தி துறைகளில் ஈரானிய அணு விஞ்ஞானிகளின் சமீபத்திய சாதனைகளை காட்டுகின்ற கண்காட்சியை பார்வையிட்டுள்ளார். பின்னர் அவர் அமைப்பின் மூத்த அதிகாரிகளுடன் ஒரு சுமூகமான சந்திப்பையும் நடத்தினார். 12 நாள் திணிக்கப்பட்ட போரில் உயிர் நீத்த தியாகிகள் மற்றும் ஈரானின் அணு விஞ்ஞானிகளின் நினைவை போற்றும் வகையில் நாட்டின் அணுசக்தி நிபுணர்களின் முயற்சிகளை அறிவியல் ஜிகாத்தின் ஒரு வடிவமாகவும் தேசத்திற்கு நேர்மையான சேவையாகவும் விவரித்த ஜனாதிபதி, நவீன மருத்துவ தொழில்நுட்பங்களின் வளர்ச்சி ஆகியவை அத்தியாவசிய தேசிய தேவைகள் என்றும் அவை அதிக வேகத்துடனும் உறுதியுடனும் பின்பற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய நாளுக்கான உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.